லக்கணம் மிதுனம்னு வச்சுக்கிருவோம். இப்போ இந்த ரெண்டுக்கும் வந்து இல்லமங்கள் வேற மாதிரி ஆயிரும். ச முறையான வாழ்க்கை வாழ முடியாது. முறையான சூரியன் செவ்வாய். அப்போ இதுவும் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பிளட் சர் இது இதே மாதிரி இந்த மீனத்துக்கும் கன்னிக்கும் கனெக்ஷன் போட்டோம்னாக்கா அது நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது யதார்த்த வாழ்க்கை வாழ்ந்தா இந்த உபய லக்கணத்துல இருந்து நம்ம த- இடத்துல நிற்கிறோம் அப்படின்னம்னா பூமி கட்டாயம் தேவை. அப்போ இந்த பூமியில் இருபத்தஞ்சு வருஷம் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டோம் அப்படின்னம்னா அந்த வீடு வந்து சில ஒருத்தர் வீடு கட்டி ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு அஞ்சு வருஷ காலம் ஏற்கனவே செஞ்சு வந்துட்டோம், பாக்கி வச்சுட்டு வந்துட்டோம். நிகழ்காலம் திருவிடை மருதூர்னு சார் நான் ஏதாவது நாங்கள் வந்து கே அங்கே இருபத்தேழு நட்சத்திரமும் இருக்குது. இருபத்தேழு நட்சத்திரத்தை லிங்கம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன எந்த நட்சத்திரம்னு தெரியலைல. அதனால.